ஃபர்வேஸ் முஷர்ரஃப் அஹ், திருவாரூர் மாவட்டம் வாழ்க்கையிலிருந்து கேட்குறாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பு வாழ்ந்த மனிதர்களின் மறுமை நிலை என்ன? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து நாற்பது ஆண்டுகளுக்குள் மரணித்தவர்களின் மறுமை நிலை என்ன? குறிப்பாக நபியின் தாய் தந்தையுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுடைய நிலையெல்லாம் அல்லாஹ் மறுமையில தீர்ப்பளிப்பான். நம்ம நம்ம அது குறித்து எந்த தீர்ப்பையும் நாம சொல்ல முடியாது. நபிமார்கள் எல்லா சமூகத்துக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, அதை நாம நம்பணும். எல்லா மொழி பேசுகிற மக்களுக்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. எல்லா சமுதாயத்துக்கும் அல்லாஹ் வந்து நேர்வழி காட்டிகளை அனுப்பாம இருந்ததே இல்லை என்று குர்ஆன் பேசுகிறது. அதனால அல்லாஹ் லா யதில்லு ரப்பி வலா யன்சா, உமது இறைவன் வழி தவறவும் மாட்டான், எதையும் மறக்கவும் மாட்டான். மூசா நபி இடத்துல கேட்டாங்கல்ல, அவங்க சொன்ன அதே பதில் தான் ஃபிரௌனு கேட்டான். இப்போ வந்து நீங்க சொல்றீங்க அல்லாஹ் தான் வணங்கணும், மற்ற யாரையும் வணங்கக்கூடாது, வைக்கக்கூடாது, ஏகத்துவம்னு சொல்றீங்க. அப்ப இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே உங்க அப்பா மாட்டெல்லாம் போய் சேர்ந்துட்டானே. ஃபமா பாலுல் குரூனில் ஊலா, முந்தி சென்ற சமூகத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்ப மூசா நபி என்ன சொன்னாங்க? கால இல்முஹா இன்த ரப்பி ஃபி கிதாப், அது பற்றிய ஞானம் என் இறைவனிடத்திலே அவனுடைய பதிவேட்டிலே இருக்கிறது. லா யலில்லு ரப்பி வலா யன்சா, அவன் வழி தவறவும் மாட்டான், எதையும் மறக்கவும் மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அல்லாஹ் மறுமையில தீர்ப்பளிப்பான், அதை குறித்து நாம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியான நீதியான தீர்ப்பை வழங்குவான். ஒண்ணு. நபியினுடைய தாய் தந்தை குறித்து அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகளாருடைய தாய் தந்தை அவங்க முஸ்லீமாக இருக்கல, இஸ்லாமிய வாழ்க்கை வாழல. நபிகளார் இடத்துல ஒரு மனிதர் வந்து தன்னுடைய தந்தை எங்கன்னு கேட்டாரு. அவர் வந்து நரகத்துல முஷ்ரிக்கா ஆஹ், முறையில மரணிச்சதுனால நரகத்துலன்னாங்க, அபூக்க ஃபின்னாருன்னாங்க. கவலையோடு போகும்பொழுது அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, அபீவா அபூக்க ஃபின்னார், உங்க வாப்பா மட்டும் இல்லப்பா, எங்க வாப்பாவும் அங்கதான், ஏன்னா அவரும் அவரும் முஸ்லீமா வாழல என்கிற கருத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படி பாக்குறோம். அவங்க அம்மாவை பத்தியும் சொன்னாங்க, இஸ்தஅதன்து லி ரப்பி அன் அஸ்தக்ஃபிர லி உம்மி, எங்க அம்மாவுக்கு பாவங்களை மன்னிச்சிடணும்னு நான் துவா கேட்கறதுக்கு அல்லாஹ்விடத்துல அனுமதி கேட்டேன். அம்மாவுக்காக பாவ மன்னிப்பு கேட்க அல்லாஹ்விடத்துல அனுமதி கேட்டேன், அல்லாஹ் அதுக்கு மறுத்துட்டான். அப்ப நான் க- திரும்ப கேட்டேன், நான் அசூர கப்ரஹா, தாயுடைய கபரை ஜியாரத்து செய்யறதுக்கு அனுமதி கொடுன்னு அல்லாஹ்விடத்துல கேட்டேன், அதுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். நீங்களும் கூட கபர்களுக்கு ஜியாரத்துக்கு செல்லுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் இப்ப சொன்னாங்கன்னு பார்க்குறோம். அப்போ அல்லாஹ் தாயின் பாவத்திற்கு மன்னிப்பு கேட்பதற்கு எதுக்காக ரசூலுல்லாஹ்வுக்கு தடை விதிச்சான்? யாருக்கு பாவ மன்னிப்பு கேட்க முடியாது? முஷ்ரிக்குகளுக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு கேட்க முடியாது. மற்ற யாருக்கு வேணாலும் பாவ மன்னிப்பு கேட்கலாம் தானே. மாக்கானலின் நபியி வல்லதீன் ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கீன், எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரோ இறை தூதரோ யாரா இருந்தாலும் முஷ்ரிக்குகளுக்கு பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அப்படின்ற காரணத்தினால தான் அவங்களுடைய தாய்க்கு எல்லாம் பாவ மன்னிப்பு கேட்பதற்கான அனுமதியை வழங்கலை என்று நம்ம பார்க்கிறோம். அந்த வகையிலையும் தாய் தந்தையரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிலை இஸ்லாமிய வாழ்க்கை இல்லை என்பதற்கான சான்றுகள் நபிகளாருடைய போதனைகளிலிருந்தே நமக்கு கிடைக்கிறது.